Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடை, பொங்கல் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பூண்டு பற்கள், காரத்துக்கு நாலு வரமிளகாய் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கினதும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீத இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் தனியாக தாளிப்பு கழுவி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். வதக்கி வச்ச பூண்டு, மிளகாய், இஞ்சியும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறையா சேர்க்காதீங்க. ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னி தாளிப்பு கலவையோட சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் pottukadalai chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, மெதுவடை, பூரிக்கு, பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.